Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை மாநகராட்சி கூட்டத்தில் இருந்து சொத்து வரி உயர்வு, ஆண்டுதோறும் 6% வரி உயர்வு, அபராத வரி உள்ளிட்டவற்றை ரத்து செய்ய வேண்டுமென வலியுறுத்தி மாமன்றத்தில் இருந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். கோவை மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் ரங்கநாயகி தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கோவை மக்களவை உறுப்பினர் ராஜ்குமார் கலந்து கொண்டார். கூட்டம் தொடங்கிய உடனே ஆண்டுதோறும் 6% வரி உயர்வு, 100% சொத்து வரி உயர்வு, 1% அபராதம் போன்றவற்றையும் ட்ரோன் சர்வேயினை கைவிட வேண்டுமென வலியுறுத்திய காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் மேயர் ரங்கநாயகியை முற்றுகையிட்டனர். மேயரை முற்றுகையிட்டு முழக்கம் எழுப்பியவர்கள் வரி விதிப்புகளால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் இவற்றை கைவிட வேண்டுமென வலியுறுத்தினர். மேயர் ரங்கநாயகி அவர்களை சமரசப்படுத்தினார். எனினும் அதனை ஏற்க மறுத்து மாநகராட்சி கூட்டத்திலிருந்து காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி கவுன்சிலர்கள் மாமன்ற கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் மன்ற வாயிலில் அமர்ந்து மாநகராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் முழக்கங்களை எழுப்பினர். பின்னர் பேட்டியளித்த கவுன்சிலர்கள் 2022ஆம் ஆண்டு 100% சொத்து வரி கொண்டு வரப்பட்ட பொழுது அதனை எதிர்த்ததாகவும், தற்போது அதை நடைமுறைப்படுத்துவதுடன் ஆண்டுக்கு 6% வரி உயர்வும் அளிக்கப்படுவதாகவும், வரி செலுத்தாமல் இருப்பவர்களுக்கு 1% அபராதம் விதிக்கப்படுவதாகவும் இவற்றை கைவிட வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மேலும் வரி விதிப்பிற்கு ட்ரோன் பயன்படுத்தப்படுவதன் மூலம் தவறான தகவல்களை வருவதாகவும், அந்த தகவல்களின் அடிப்படையில் அதிகபட்சமான அபராதம் விதிக்கப்படுவதால் பொதுமக்கள், வணிகர்கள் பாதிக்கப்படுவதாகவும், எனவே இந்த ட்ரோன் சர்வே முறையினை கைவிட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கவுன்சிலர்கள் வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாநகராட்சி வளாகத்திற்கு ஊர்வலமாக சென்ற கவுன்சிலர்கள் அங்குள்ள காந்தி சிலை முன்பாக கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.